இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை ஒன்று நவம்பர் திங்கட்கிழமை. இன்று துவாதசி, சித்திரை நட்சத்திரம். இன்று பிரதோஷ நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சுல இருந்து ஏழு பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் புகழ், மிதுனம் அன்பு, கடகம் மகிழ்ச்சி, சிம்மம் நற்செயல், கன்னி ஆக்கம், துலாம் அன்பு, விருச்சிகம் எதிர்ப்பு, தனுசு வேகம், மகரம் பரிசு, கும்பம் உற்சாகம், மீனம் ஏமாற்றம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.